siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இந்த வீட்டோட ஓனர் மூலமாக ரோஹிணியும் மனோஜும் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. பணத்தை கொடுத்து இப்படி நம்ம ஏமாந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் 30 லட்ச ரூபா பணத்தை இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க கிட்ட தான் கொடுத்துருக்கோம் போல். அவங்க தான் ஓனர் நினச்சி நானும் நம்பி இவ்வளோ பணத்தையும் கொடுத்துட்டேன். மேற்கொண்டு பணத்தையும் கொடுக்கறதுக்காக லோனெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லி நினச்ச மனோஜும் ரோஹிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அங்கே உடனே முத்துவும், மீனா நான் ஏற்கனவே சொன்னேன்ல அவங்கள பார்க்க வீட்டு ஓனர் மாதிரியே தெரியலன்னுட்டு, இந்த மனோஜ் தான் எல்லாரையும் நம்பி ஏமாந்து போயிடுவான். நல்ல வேலை அந்த 3 கோடியை கொடுக்கல, 30 லட்சத்தோட போயிடுச்சு. பாத்தியா மனோஜ், அப்பாவை ஏமாற்றி 27 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போய் ஏதோ பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்து நின்னியே. இப்போ பாரு, அதே மாதிரி உன் பணத்தையும் ஒருத்தன் ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டான். இதுக்கு தான் சொன்னேன், நீ வீடு வாங்குறதுக்கு முன்னாடி ஒழுங்காக விசாரித்து வாங்குன்னு. இதில் வேற சொத்தை கேட்டு வேற பிரச்சனை செஞ்சியே, உன்னை நம்பி உனக்கு பங்கெல்லாம் பிரித்து கொடுத்துருந்தா அதையும் யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்து தான் வந்து நின்றுப்ப அப்படின்ற மாதிரி முத்து ரொம்பவே கோவமாக திட்ட ஆரம்பிக்க, இதெல்லாம் எதிர்பார்க்காத அண்ணாமலை விஜயானு எல்லாருக்குமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமா மீனாவோட அம்மா பூக்கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே மீனா முத்து வரதை பார்த்துட்டு சீதா ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, அந்த ரோஹிணி பெரிய வீடு வாங்க போறதா அந்த பேச்சு பேசுனாங்களே, அந்த வீடெல்லாம் பாத்தியாக்கா, உனக்கு வீடு பிடிச்சிருக்கா, அங்கேருந்து தான் வரீங்களான்னு கேட்க, வீடெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனாலும் அந்த மனோஜ் தான் எல்லாரையும் நம்பி ஏமாந்துக்கிட்டே இருக்காருன்னு நடந்த எல்லாத்தையுமே மீனா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் சீதா எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே மீனா கிட்ட காமிச்சு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஜீவாவோட ஃபோட்டோ இருக்கிறது சீதா பார்த்துட்டு, ஆமாக்கா இவங்களை உனக்கு தெரியுதா, உனக்கும் மனோஜுக்கும் கல்யாண ஏற்பாடு செஞ்சப்ப மனோஜ் கூட இருந்து பேசிகிட்டு இருந்தவங்க தானே அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லும்போது உடனே மீனாவும், ஆமாங்க இவங்களை எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒருவேளை இவங்க தான் உங்கள் அண்ணன்கிட்ட இருந்து 27 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிருப்பாங்க போல அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, மீனா நீ சொல்கிறதெல்லாமே சரிதான், ஏன் தெரியுமா, இவங்க தான் என் காரில் வந்தாங்க, இவங்க பேர் ஜீவா, இவங்க காரில் வரும்போதெல்லாம் ஏதோ போன தடவை வந்தப்ப யாரோ 2 பேர் இவங்களை 30 லட்ச ரூபா ஏமாற்றி வாங்கிட்டு போனதா புலம்பிக்கிட்டே இருந்தாங்க, யாருன்னு சொல்லுங்க நான் வேணா உதவி செய்கிறேன்னு சொன்னதுக்கு எதை பற்றியுமே பெருசாக என்கிட்ட சொல்லலை, இப்போ கூட அவங்கள தான் சவாரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் வீட்டில் விட்டுட்டு இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க அவங்க ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவங்கக்கிட்ட நம்ம மாமாவோட பணம் இருக்குல்ல அதை வாங்கினா நல்லா இருக்குங்கன்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க, அதே எப்படி என் அப்பா கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை அப்படியே விட்டுருவேனா மீனா, அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும், என் அப்பாவோட பணத்தை எப்படியும் அந்த ஜீவா கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் வருவேன், மீனா நீ வீட்டுக்கு கிளம்பிப்போ, நான் முதல்ல அந்த ஜீவா மேடமை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு பணத்தை வாங்காமல் வீட்டுக்கு வரமாட்டேன், என் அப்பாவோட பணம் மறுபடியும் கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஜீவாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போன முத்துவும் ஜீவாவை பார்த்து ரொம்பவே கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கும் போது இங்கே ஜீவா சொல்கிறாங்க, என்ன முத்து என்ன தேடி வந்திருக்கீங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலையே, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் இன்னைக்கு எங்கேயும் வெளியில் போகிறதா இல்லை முத்து, ஆமாம் நான் கொடுத்த கிஃப்ட்டை உங்கள் ஒய்ஃப் மீனா கிட்ட கொடுத்தீங்களா? அவங்களுக்கு அதெல்லாம் பிடிச்சிருந்ததா அப்படின்னு ஜீவா ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, போதும் ஜீவா மேடம், நீங்கள் சொன்னதெல்லாம் நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும். எங்கள் அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனவங்க தானே நீங்கள், அந்த பணத்தை திருப்பி கொடுங்க. எங்கள் அண்ணன் மனோஜை தெரியும்ல, எங்கள் அண்ணனை காதலிச்சு எங்கள் அண்ணன்கிட்ட இருந்து 27 லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றிட்டு போன ஜீவா தானே நீங்கள் அப்படின்னு கேட்க ஜீவாவுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ மனோஜோட தம்பியா இவர் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு, என்ன பேசுகிறீங்க முத்து, நான் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல. உங்கள் அண்ணன் என்னை ஏமாத்தினான், ஆனால் மறுபடியும் அந்த பணத்தை கொண்டு வந்து மனோஜ்கிட்டேயே கொடுத்துட்டேன். போன வருஷம் நான் வந்தப்போ அந்த மனோஜும் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணியும் என்னை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாங்க. ஏன் 27 லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து கேட்டால் எப்படி பணத்தை தர முடியும்? நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நான் பணத்தை மனோஜ் கிட்ட திருப்பி கொடுத்துட்டேன். ஆனால் என்கிட்ட பணத்தை வாங்கினதையும் உங்கள் அப்பா கிட்ட மறுபடியும் மனோஜ் பணத்தை திருப்பி தராமல் இருக்கிறதையும் என்னால் நம்பவே முடியல. நீங்கள் தான் மனோஜோட தம்பின்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இந்த உண்மை எல்லாத்தையும் உங்ககிட்ட நானே சொல்லியிருப்பேன். ஏன் போலீஸில் நீங்கள் தானே எனக்கு வந்து கையெழுத்தெல்லாம் போட்டீங்க, அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா? இந்த பிரச்சனையால் தான் உங்ககிட்ட கூட சொல்லாமல் நான் பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டேன். அந்த பணத்தை வாங்கி மனோஜ் என்ன செஞ்சானோ தெரியல. நீங்கள் என்னடானா பணத்தை கேட்டு வீடு தேடி வந்து இவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்க முத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? மனோஜ் கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்களான்னு கேட்க, வேணும்னா போலீஸ்கிட்ட போய் கேட்டு பாருங்க. நான் என்னை என்னைக்கு வந்து அவங்க கூட்டிகிட்டு போனாங்க, என்னைக்கு என்கிட்ட பணத்தை வாங்கினாங்கன்னு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டேன்னு சொல்லி மனோஜும் அந்த ரோஹிணியும் கையெழுத்து போட்டு கொடுத்த எல்லா பேப்பரும் என்கிட்டையும் இருக்குது, ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. மறுபடியும் பணத்தை கேட்டு வந்து பிரச்சனை செய்யாதீங்க. மனோஜோட தம்பி தான் நீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லவும் இங்கே முத்து சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையாக இருந்தால் என் வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த ஆதாரத்தையும் காமிச்சு நடந்த எல்லாத்தையுமே சொல்லுங்கள். என் அப்பா அம்மா எல்லாருக்குமே தெரிய வரட்டும் இந்த மனோஜ் எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கான்னுட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து. அதுக்கு உடனே இங்கே ஜீவாவும் கண்டிப்பாக வர முத்து அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. முத்து ரொம்பவே கோவமாக ஜீவாவையும் கூட்டிகிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாரு. இது எதுவுமே தெரியாத ரோஹிணியும் மனோஜும் ரூமில் உட்காந்து யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே ரொம்ப கோவமாக முத்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கும்போது அண்ணாமலை ஃபோன் பண்ணி, ஆமாப்பா முத்து, நீ எங்கே இருக்க? சாப்பிடாம சவாரிக்கு கிளம்பிட்டியாமே. ஆமாம், நீ எப்போ தான் வீட்டுக்கு வருவ? மீனா வீட்டில் சமையலெல்லாம் செஞ்சு வச்சுருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் வந்துடுவேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்தேன். அதில் வசமாக 2 பேரும் மாட்டியிருக்காங்கப்பா. எல்லா உண்மையும் நான் வந்த உடனே சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, என்ன முத்து என்ன சொல்கிறேன்னு கேட்க, அப்பா சீக்கிரமாகவே உங்கள் 27 லட்ச ரூபா பணம் கிடைக்க போகுதுப்பா. அப்படி அந்த பணம் கிடைக்கலன்னா அந்த மனோஜையும் பார்லலமாவையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது, முத்து கொஞ்சம் தெளிவாக சொல்லேன் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. நான் வீட்டுக்கு வந்துக்கிறேன்ப்பா, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச முத்து அங்கே ஜீவாவையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாரு. இங்கே அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்து வரதை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து நீ ரொம்ப களைப்பாக இருக்க, முதல்ல வந்து சாப்பிடுன்னு சொல்லும்போது, அப்பா நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் இங்கே வாங்க, உண்மை என்னன்னு தெள்ள தெளிவாக உங்கள் எல்லாருக்குமே நான் புரிய வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே விஜயாவும், ஆமாம் இவன் சவாரிக்கு போயிட்டு வந்த உடனே ஏதாவது பிரச்சனையை ஆரம்பிச்சிருவான், இப்போ என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜயா. அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, அம்மா தப்பு செஞ்சது யாராக இருந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் நானும் மீனாவும் ஏதாவது சின்னதாக செஞ்சுட்டா அதை பெருசாக்கி எங்களை அவமானப்படுத்தி வீட்டில் இருந்தே வெளியில் அனுப்பணும்னு நினைப்பீங்கல்லாமா? இங்கே உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பேர் பெரிய தப்பெல்லாம் செஞ்சுருக்காங்க, அந்த உண்மையை கூட வீட்டில் சொல்லாமல் மறைச்சிருக்காங்கம்மா, அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாமா? சீக்கிரமாக எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ரவி, ஸ்ருதினி எல்லாரும் இங்கே வந்து முத்துக்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு மறுபடியும் மனோஜ் ஏதாவது தப்பு செஞ்சுட்டானா, பிரச்சனை செஞ்சுட்டானா அப்படின்னு கேட்கும்போது, அவன் என்னைக்கு தான் தப்பு செய்யலை, ஒன்று ஏமாந்து வந்து நிற்பான், இல்லை எல்லாரையும் ஏமாற்றுவான். அவன் எல்லாரையும் ஏமாத்துறதுனால தான் ஏமாறுறான்றது இந்த பார்லம்மாவுக்கும் மனோஜுக்கும் புரியாமல் மறுபடியும் மறுபடியும் தப்புக்கு மேலே தப்பு செய்கிறாங்க, பொய்க்கு மேலே பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன பார்லம்மா அப்படி தானேன்னு கேட்க உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன முத்து வந்த உடனே நீங்கள் பிரச்சனையெல்லாம் எங்கள் பக்கம் திருப்பணும்னு பார்க்குறீங்க? ஏற்கனவே என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறோம், நீங்கள் என்னவோ தேவையில்லாமல் நாங்கள் ஏதோ பெருசாக தப்பு பண்ண மாதிரி வந்து எங்களை கேள்வி கேட்க உங்கள் அண்ணனையும் என்னையும் எதுக்காக தேவையில்லாமல் பேசுகிறீங்க? அப்படி நாங்கள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோம், அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க முத்து, எங்களை எதுக்கு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கோவமாக பேச, பார்லலம்மா உண்மை என்னன்னு தெரிஞ்சா இவ்வளோ சத்தம் உங்ககிட்டேருந்து வராது, அப்புறம் நான் பேசுகிறேன் இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அண்ணாமலையும், ஆமாம் முத்து ஏதோ ஃபோனில் சொன்னேன் என் 27 லட்ச ரூபா பணம் சீக்கிரமாக கிடைக்க போகுதுன்னுட்டு, அந்த பணத்தை தான் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஏமாந்து வந்து நின்றுட்டேன்னு மனோஜ் கதை கதையாக சொன்னானேடா, அப்புறம் எப்படி அந்த பணம் கிடைக்கும்? இப்போ வரைக்கும் போலீஸ் அதை கண்டுபிடிச்சி தரவும் இல்லையே, உனக்கு ஏதாவது அதை பற்றி விவரம் தெரிஞ்சுதா அப்படின்னு அண்ணாமலை கேட்க தான் மனோஜும் ரோஹிணியும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அப்பா அந்த பணத்தை யார் எடுத்தாங்களோ அவங்களே திருப்பி தந்துட்டாங்கப்பா, பணம் கிடச்சிருச்சு, ஆனால் இப்போ அது எங்கே இருக்குன்னு தான் தெரியல அப்படின்னு குழப்பமாகவே பேசிகிட்டு இருக்காரு முத்து. இதை கேட்ட விஜயாவும், ஏங்க இவன் என்னைக்காவது தெளிவாக பேசியிருக்கானா? இன்றைக்கும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து தேவையில்லாமல் சாப்பிடக்கூட விடாமல் எல்லாரையும் நிப்பாட்டி கேள்வி கேட்குறான் பாருங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? முத்து ஒன்று புரிகிற மாதிரி பேசு, இல்லைனா எங்களை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுடா அப்படின்னு விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் முத்து வெளியில நின்றுட்டு இருந்த ஜீவாவை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வராரு. ஜீவாவை பார்த்த உடனே மனோஜ் ரோஹிணின்னு ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோஹிணி இது, ஜீவா எங்கிருந்து வந்தா? அவ தான் ஏதோ வெளியூர் போயிட்டாளே, அப்புறம் எப்படி இங்கே, அதுவும் முத்துக்கிட்ட எப்படி வசமா மாட்டினா? ஒருவேளை நம்மளை பத்தின எல்லா உண்மையவும் இந்த முத்துக்கிட்ட சொல்லிட்டாலோ? நம்ம பணம் வாங்கின விஷயம் தெரிஞ்சுதான் முத்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான் போல இவன் பேசுறது மற்றவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கும் எனக்கும் நல்லா தெளிவாகவே புரியுதுல்ல ரோகிணி, மாட்டிக்கிட்டோம், இன்னைக்கு அப்பா அம்மான்னு யாரும் நம்மளை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு மனோஜ் ரோஹிணி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அங்கே வந்த ஜீவாவும் மனோஜை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன என்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு உன் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கிறதுனால நான் முத்துக்கிட்ட அவமானப்பட்டு நிற்கணுமா? ஏன் மனோஜ், உன் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து என்னை போலீஸில் மாட்டி விட்டு என்கிட்ட 27 லட்ச ரூபா பணத்துக்கு நீ 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கலை? இன்னும் நீ பொய் சொன்னேன்னா நீயும் இந்த ரோஹிணியும் கையெழுத்து போட்டு கொடுத்த எல்லா பேப்பரும் என்கிட்ட இருக்குது, வேணும்னு அந்த ஆதாரத்தை உன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டவா அப்படின்னு இங்கே வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க ஜீவா. முதல்ல ரோஹிணி ஜீவாவை பார்த்த உடனே ஜீவா என்ன சொன்னாலும் நாம் பொய் சொல்லி சமாளிக்கணும்னு நினச்சாலும் ஜீவா கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் முன்னாடி தானே நம்ம பணத்தை வாங்கியிருக்கோம், இல்லைன்னு பொய் சொன்னாலும் வசமாக மாட்டிப்போம், ஏன்னா அந்த முத்து நம்மளை சும்மா விட மாட்டார், இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே இங்கே ஜீவா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா முத்து, என்ன நம்பாமல் பணத்தை திருப்பித்தான்னு சொல்லி கேள்வி கேட்டீங்கல்ல, என்ன போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விடுவேன்னு சொன்னீங்களே, நீங்கள் என்னை எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா மொத்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டேன், இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன ஏமாற்றி வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறமாவும் இவங்க உங்கள் குடும்பத்தை ஏமாத்துனதுனால மறுபடியும் நான் எப்படி பணத்தை திருப்பி தர முடியும்? இப்போ சொல்கிறேன், 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனது நான் தான். மனோஜை ஏமாத்தணும்னு நினச்சேன், ஆனாலும் வசமாக மாட்டிக்கிட்டதால பணத்தை திருப்பி கொடுத்துட்டு தான் நான் வெளியூருக்கே போனேன். ஆனால் இவங்க எதுக்காக போய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தெரியாது. மனோஜ், உன்னை நான் திரும்பியும் பார்க்கவே கூடாது, உன் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் முத்துவால தான் இப்போ இங்கே வர வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சு. நீ என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்க, என்னை எவ்வளோ ஏமாத்தணும்னு நினச்ச, அதனால தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகணும், நல்லா பிஸ்னஸ் செய்யணும், உன் மூலமாகவே நல்லா உயர்ந்து காட்டணும், சம்பாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி பணத்தை கொடுத்து ஏமாறுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே ஜீவா எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிடுறாங்க. உடனே விஜயாவும் அமைதியாக இருக்கிற ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, ஏமா ரோஹிணி, என்னம்மா எல்லா உண்மையும் அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, அப்போ என் வீட்டுக்காரரோட பணத்தை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டீங்களா? வாங்கின பணத்தை என்ன செஞ்சீங்க? பணமே கிடைக்கலன்னு இத்தனை நாள் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தியே, உன்னை போய் நம்பின பாரு அப்படின்னு விஜயா இருந்த கோவத்தில் ரோஹிணியை பலார் பலார்னு வைக்க உடனே மனோஜும், அம்மா நான் எந்த தப்பும் செய்யலம்மா, என் கடை ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், பணம் இல்லாமல் இருந்தது, ரோஹிணியோட அப்பா கிட்டையும் பணத்தை வாங்க முடியல, அதாம்மா ரோஹிணியோட அப்பா தான் பணத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லி அப்பாவோட 30 லட்ச ரூபா பணத்தையும் நான் தாம்மா என்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக செலவு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னதான் இருந்தாலும் அப்பாவோட பணத்தில் எனக்கு எந்த உரிமையும் இல்லையாம்மா, அந்த பணத்தை நான் செலவு செய்யக்கூடாதா? கண்டிப்பாக இந்த பணத்தை நான் திருப்பி தந்துருவேம்மா, நான் யாரும் ஏமாத்தணும்னு நினைக்கல, என்னதாம்மா இந்த ஜீவா ஏமாத்திட்டா, நாம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை ஏமாற்றி அப்பாவோட பணத்தை கொண்டு வர சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாமா, இவளால் நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்று வேலை இல்லாமல் இந்த ஜீவாவை மறக்க முடியாமல் பிஸ்னஸ் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டதெல்லாம் நான், இன்றைக்கி என்னவோ இந்த ஜீவா ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்காமா அப்படின்ற மாதிரி இங்கே மனோஜும் சொல்லிட்டு இருக்கும்போது முத்து மனோஜை பலார் பலார்னு வைக்கிறாரு. யாரை ஏமாத்திட்டு என்னடா நீயும் அந்த பார்லமாவும் சேர்ந்து இப்படி அழுகிற மாதிரி பெரிய நாடகத்தெல்லாம் போட்டால் நாங்கள் நம்பிடுவோன்னு பார்த்தியா? என்ன பார்லமா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே. என்னவோ மலேசியாலேருந்து பணம் வந்தது, எப்போ கேட்டாலும் என் அப்பா மாமா உடனே பணத்தை அனுப்பி வைப்பாங்க, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு இத்தனை நாள் சொன்னதெல்லாம் பொய்யா? அப்போ உங்கள் மாமா பணம் கொடுக்கலையா? எங்கள் அம்மாவை மட்டும் ஏமாத்தலை, நீங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க. நான் தான் சொன்னேனேம்மா, இத்தனை மாதம் ஆகுது இந்த பார்லம்மாவை பார்க்க, அவங்க சொந்தக்காரங்கன்னு யாரும் வரலை. அவங்க மாமா வந்தார், அதுக்கப்புறமா அவரும் இந்த பக்கம் வரல. அவங்க அப்பா உண்மையாகவே பெரிய பிஸ்னஸ் மேனாக தான் இருக்காரா, இல்லை எங்கே இருக்காரு? இவங்க சொன்னதெல்லாம் பொய்யான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் பணக்கார மருமக கிடச்சிருக்கான்னு எதையும் விசாரிக்காமல் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, சீக்கிரமாகவே இந்த பார்லம்மாவை பற்றின உண்மை தெரிய வரப்போகுது. இவங்க வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்களே வெளியில் அனுப்ப தான் போகிறீங்க பாருங்க அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக ரோஹிணியவும் மனோஜையும் வெளுத்து வாங்கிட்டே இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, டேய் மனோஜ், என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறல்ல, என் பணத்தை காணும்னு சொன்னேன், அதையே என்னால் தாங்க முடியல. ஏமாந்துட்டு வந்த என் பையனை நான் என்ன செய்யணும்னு முடிவெடுக்க முடியாமல் போனா போகுதுன்னு வீட்டுக்குள்ளே விட்டேன். ஆனால் மறுபடியும் கிடைச்ச பணத்தை கூட கிடைக்கலன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டல, ஏன்டா அப்படி செஞ்ச, ஏன் அப்படி செஞ்ச? என் அருமை பெருமை உனக்கு என்றைக்குமே தெரியாதா? உனக்கு பணம் தான் முக்கியமா? நான் 30 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம்டா அது. அந்த பணம் என் கையில் கிடைக்க நான் எங்கெல்லாம் போனேன், யாரெல்லாம் பார்த்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமாடா? ஆனால் எதையுமே பெருசாக நினைக்காம என் உழைப்புக்கு கொஞ்சம் கூட மரியாதை தராமல் என் பணத்தை நீ எடுத்து செலவு செஞ்சிட்டல, உனக்கு பணம் தாண்டா முக்கியம். அப்பாவோட பாசம் அன்பு எதை பற்றியுமே நீ யோசிக்க மாட்டே. நீ படிக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்றதெல்லாம் நீ யோசிச்சு பார்க்கவே மாட்டல அப்படின்னு கோவத்துல இருந்து அண்ணாமலை மனோஜை பலார் பலார்னு வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இருந்த கோவத்தில் நல்லாவே வெளுத்து வாங்குறாரு. இதை பார்த்துட்டே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஜீவா. இந்த மனோஜை பார்த்தா இப்படிதான் அவனை வெளுத்து வாங்கணும்னு நினச்சேன். நான் செய்ய வேண்டியதை மனோஜோட அப்பாவே செஞ்சிட்ருக்காரு. பார்க்க ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனாலும் என்னை ஏமாற்றி மனோஜும் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணியும் 30 லட்ச ரூபா பணத்தை என்னை ஏமாற்றி வாங்கினதுக்கு இன்னைக்கு அவனுக்கு நல்ல அவமானப்பட்டு 2 பேரும் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரியே யோசிக்கிறாங்க இங்கே வந்து ஜீவா. உடனே ரவி சொல்கிறாங்க, யாருடைய பணத்தை யாரோட அடுத்து வீண் செலவு செய்கிறது? அதுவும் அப்பாவோட பணம். அப்பா பேசுகிறதெல்லாம் கேட்டல, அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னுட்டு. உனக்கு யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன், நீ மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பல்ல, இப்படியெல்லாம் நீ இருப்பேன்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. ரோஹிணி, மனோஜை பற்றி தெரியும் எங்களுக்கு, அவரை பற்றி தான் யோசிப்பார், அவர் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பாருன்னுட்டு. ஆனால் அவருக்கு நீங்களும் கூடவே இருந்து இப்படி அவர் தப்பு செய்கிறதெல்லாம் திருத்தாமல் மாமா அண்ணாமலை அங்கிளோட பணத்தை எடுத்து நீங்களும் செலவு செய்கிறதுக்கு துணையாக இருந்திருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களை நினைக்கும் போதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அண்ணாமலை அங்கிள் பேசாமல் இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, அப்போ தான் உங்கள் அருமை இந்த ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் தெரிய வரும் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் ஸ்ருதியும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜீவாவால் எல்லா உண்மையும் தெரிய வர போயிட்டு அண்ணாமலையும் விஜயாவும் ரொம்பவே கோவத்தில் இந்த ரோஹிணியவும் மனோஜையும் இனி மன்னிக்க கூடாது, இவங்க செஞ்சது பெரிய தப்புன்னு சொல்லி வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது மனோஜையும் ரோஹிணியவும் தேடி அங்கே அண்ணாமலையோட வீட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் வருவாங்கன்னு எதிர்பார்க்காதவங்க அங்கே போலீஸ் வந்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்துவும், சார் என்னாச்சு சார், யாரை தேடி வந்திருக்கீங்கன்னு கேட்க, இங்கே யார் மனோஜ் முதல்ல அப்படின்னு கேட்கும்போது நான் தான் சார் மனோஜ் அப்படின்னு அழுதுகிட்டே மனோஜ் முன்னாடி போய் நிற்க, ஆமாம் எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கீங்க, என்னவோ வாடகைக்கு இருந்தவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு ஏதோ அவ்வளோ பெரிய வீடை உங்கள் சொந்த வீடு மாதிரி எல்லாரும் போய் இருந்தீங்களாமே, அது மட்டும் இல்லாமல் அந்த புது வீட்டோட உண்மையான ஓனர் இந்த மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? ஏதாவது பேசணுன்னா முதல்ல அங்கே வந்து பேசுங்க. ஓனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால நாங்கள் உங்ககிட்ட விசாரிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு மனோஜையும் ரோஹிணியவும் கூப்பிட்டு போகிறதுக்காக அங்கே அண்ணாமலை வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, பாத்தியாடா மனோஜ், என் பணத்தை ஏமாத்தினல, அதனால தான் இப்போ நீ ஏமாந்து போய் நிற்கிற. அது மட்டும் இல்லை, அந்த பெரிய வீடு வாங்கினதுக்கப்புறமா இந்த வீட்டுக்கு வரமாட்டோம், நாங்கள் இன்னும் கை நிறைய சம்பாதிக்க போகிறோன்னு நீ சம்பாதிக்கிற பணத்து மேலே ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்த. என்னை பற்றி யோசிக்கல, என் உழைப்பை பற்றி யோசிக்கல. அதனால தான் இப்போ போலீஸ் தேடி வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் போங்க, என் பணத்தோட அருமை இனியாவது உங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். இப்படி எங்களை ஏமாத்துறவங்க இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்தேன். ஆனால் அதுக்குள்ளே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு போலீஸே உன்னை தேடி வந்திருக்காங்க. உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும்டா மனோஜ். என்ன ஏமாத்தின நீயும் உன் பொண்டாட்டி ரோஹிணியும் இதுக்கு மேலேயும் அனுபவிக்க போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்பவே கோவமாக பேச மனோஜ் சொல்கிறாரு போலீஸ்கிட்ட, சார் அவங்க கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாமே என்கிட்ட இருக்குது சார். ஆனால் அந்த வீட்டோட ஓனர்னு நம்பி வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க கிட்ட நாங்களும் தான் சார் 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கோம். நாங்கள் என்ன சார் செய்கிறது? அவங்க சொன்னதெல்லாம் நம்பி நாங்கள் தான் ஏமாந்து போய் இருக்கோன்னா நாங்கள் உண்மையாகவே எந்த வீட்டு ஓனரையும் உண்மையான வீட்டு ஓனரை ஏமாத்தணும்னு நினைக்கல சார். நாங்கள் தான் சார் ஏமாந்துட்டோன்னு சொல்ல, ஏதோ பேசணுன்னாலும் நீங்கள் அங்கே வந்து பேசிக்கோங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க. பெரிய வீடாக இருந்தால் வாங்கிடலான்னு உங்களுக்கு ஆசைப்படலாம், ஆனாலும் விசாரிக்காமல் எப்படிங்க எல்லார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க? நீங்களும் பெரிய பிஸ்னஸ்மேன் தானே. வீடை வாங்குறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்தில் விசாரிக்கணும், அவங்க உண்மையாகவே ஓனர் தானான்னு கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றது கூட உங்களுக்கு தெரியலையா? பார்க்க படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, இப்படியாங்க பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க. இப்போ பாருங்க, அந்த வீட்டோட உண்மையான ஓனர் நீங்கள் அவரை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
என்ன ஆனாலும் சரி, நீங்கள் நாங்கள் விசாரிக்கிறதுக்காக உங்களை கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்குற மாதிரி இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே வீட்டில் பிரச்சனை நடந்ததால் இங்கே மனோஜும் ரோஹிணியும் அழுதுகிட்டே வேறு வழி இல்லாமல் அண்ணாமலை குடும்பத்தையே ஏமாத்தின மனோஜும் ரோஹிணியும் 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்தது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய வீடோட உண்மையான ஓனர் மூலமாக போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு என்ன செய்யனே தெரியாமல் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி அங்கே போலீஸ் கூட கிளம்பி போகிறாங்க மனோஜும் ரோஹிணியும். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க விஜயாவால் தாங்கிக்கவே முடியாமல் ரொம்ப அழுகுறாங்க.